இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கனிமொழிக்கு எதுக்கு அந்த பதவி? முறுக்கி நின்ற மில்க் புள்ளி. எல் முருகன் பிஏ மீது குவிந்த புகார்கள். அதிமுக விசுவாசிக்கு சேர்மன் பதவியா? எதிர்குரல் எழுப்பும் திமுக நிர்வாகிகள். ஒன்றிய இணையமைச்சராக பொறுப்பேற்ற எல் முருகனின் உதவியாளர் பற்றி இப்போதே புகார் கிளம்பியிருப்பது புயலை கிளப்பியுள்ளது. தமிழக பாஜக தலைவராக எல் முருகன் இருந்தபோது அவருடைய அரசியல் உதவியாளராக இருந்தவர் கவியரசு. தற்போதும் முருகனின் கூடுதல் பிஏவாக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இப்போது இவரை பற்றி உள்துறைக்கும் சிபிஐக்கும் கடுமையான புகார் போயிருக்கிறது. குறிப்பாக முருகனின் அமைச்சர் பதவியை பயன்படுத்தி இருபத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமாக இவர் சொத்து சேர்த்திருக்கிறார் என்று புகார்கள் குவிந்திருக்கிறதா. தற்போது இந்த புகாரை விசாரிக்க சொல்லி மத்திய உளவுத்துறைக்கு அமித்ஷாவின் உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறதாம். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதை திமுக தட்டி தூக்கினாலும் முதல்வர் ஸ்டாலின் இன்னும் மனக்குறையோடு தான் இருக்கிறார் என சொல்லப்படுகிறது. இந்த ஏகோபித்த வெற்றிக்கு இடையிலும் பல சட்டமன்ற தொகுதிகள் திமுகவுக்கு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறதா. குறிப்பாக திமுகவின் சின்னமாக உதயசூரியன் சின்னத்தோடு இருபத்தி இரண்டு வேட்பாளர்கள் களமிறங்கிய நிலையில் அவர்களின் நாடாளுமன்ற தொகுதிகளுக்குள் மொத்தம் நூற்று முப்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. அதில் நான்கு தொகுதியில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் அதிக வாக்குகள் பெற்றிருக்கின்றன. இந்த நான்கும் கொங்கு மண்டலத்தில் உள்ள தொகுதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாஜி தங்கமணி காட்டிய வேகமே இதற்கு காரணம் என்கிறார்கள். அதேபோல் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குள் அடங்கிய பெண்ணாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவை விட பாமக அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதே போல திமுக கூட்டணி கட்சிகள் களமிறங்கிய பகுதிகள் என பார்த்தால் பத்து சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதிலும் வட மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டாம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் பெற்ற வாக்குகளை விட அதிமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதுபோல் விருதுநகரில் போட்டியிட்ட அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவும் திருமங்கலம், அருப்புக்கோட்டை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸை விட அதிகம் பெற்றிருக்கிறது. இதற்கிடையே கொங்கு பகுதியில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் திமுகவுக்கு அதிக வாக்குகளை பெற்றுத்தந்து சற்று ஆறுதலை தந்திருக்கின்றன. இன்னொரு புறம் தமிழக லோக் ஆயுக்தா அமைப்பின் சேர்மன் பதவி நிரப்பப்பட்டிருப்பது சர்ச்சைகளை உருவாக்கியுள்ளது. காலியாக இருந்து வந்த தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்பின் சேர்மனாக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியான டாக்டர் ராஜாராம் என்பவரை நியமித்திருக்கிறது திமுக அரசு. இந்த சேர்மன் பதவியில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரைத்தான் நியமிக்க வேண்டும் என்ற நடைமுறை இருக்கும் நிலையில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியை எப்படி நியமித்தார்கள் என்று கோட்டையில் உள்ள ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மத்தியில் சர்ச்சைகள் வெடித்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அதிமுகவின் அதிகபட்ச விசுவாசியாக இருந்து கொண்டு திமுக அனுதாபிகளாக உள்ள அதிகாரிகளுக்கு எதிராகவே செயல்பட்டவராம் ராஜாராம். அவரை சேர்மன் பதவியில் நியமிக்கலாமா என்கிற குரல் திமுக தரப்பிலேயே எதிரொலித்திருக்கிறது. நாடாளுமன்ற இரு அவைகளுக்குமான திமுக தலைவராக கனிமொழியும், லோக்சபா திமுக தலைவராக டி ஆர் பாலுவும், ராஜ்யசபா திமுக தலைவராக திருச்சி சிவாவும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆரம்பத்திலேயே தன்னை மக்களவை தலைவராக நியமிக்க வேண்டும் என கனிமொழி தன் விருப்பத்தை தெரிவித்து விட்டாராம். அதற்கு ஸ்டாலினும் ஒப்புக்கொண்ட நிலையில் டி ஆர் பாலு அதற்கு சம்மதிக்கவில்லையா. நான் தான் சீனியர், எனக்கு தான் அந்த பதவி வேண்டும் என அவர் கேட்டதோடு அவர் கொஞ்சம் முறுக்கிக் கொண்டும் போனாராம். அவரை ஆ ராசா மூலம் சமாதானப்படுத்த முயன்றும் பாலு அமைதியடையவில்லை என்கிறார்கள். அதனால் கனிமொழியை சமாதானப்படுத்திய ஸ்டாலின் மேற்கண்டவாறு நியமனங்களை செய்திருக்கிறாராம். தேர்தல் பரபரப்புக்கு நடுவிலும் தமிழகத்தைச் சேர்ந்த மூத்த அமைச்சர் ஒருவர் சொத்துக்களை வாங்கி குவிப்பதில் அதிக ஆர்வம் காட்டியிருக்கிறாராம். குறிப்பாக அந்த அமைச்சர் வட மாவட்டத்திலும் டெல்டா மாவட்டத்திலும் இயங்கி வரும் மூன்று சர்க்கரை ஆலைகளை இனிக்க இனிக்க வாங்கியிருக்கிறாராம். அதோடு அந்த மூன்று ஆலைகளையும் நிர்வகிக்க ராம நாமத்தை கொண்ட ஓய்வு பெற்ற முன்னாள் ஐ ஏ எஸ் செயல் அலுவலராக நியமித்து அவருக்கு பல லட்சம் ரூபாய் சம்பளத்தை நிர்ணயித்து தாராளம் காட்டியிருக்கிறாராம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.